Vetrimaaran and S T R இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு லுக் ஒன்று விட்டாங்க. பட் அந்த லுக்கே வந்துட்டு தானு சாரே எடிட் பண்ணி விட்ட மாதிரி தான் இருக்கே தவிர்த்து ஒரு வெற்றிமாறனுடைய ஒரு சூப்பர்வைசிங்ல வந்த மாதிரியான ஒரு உணர்வு இல்லை.
வெற்றிமாறன் ஒரு ப்ரோமோ ஷூட் பண்ணி வச்சிருக்காரு. அது வந்து இந்த படத்தினுடைய அறிவிப்பாக விரைவில் வரப்போகுது. அதை வந்து பல முன்னணி இயக்குநர்கள்ட்ட எல்லாம் வெற்றி போட்டிருக்கா போட்டு காட்டி பல பேர் அதை பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதிலிருந்து சில ஷார்ட்ஸ்களை எடுத்து போட்டு வெற்றியுடைய பிறந்த நாள் வாழ்த்தையும் இந்த படம் உறுதிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான். அதுக்கு பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து இந்த வெற்றி மேல அவருக்கு ஒரு கோபம்.
வாடிவாசல்னு ஒன்று இருக்கு கிட்டத்தட்ட, அதுக்காக தான் ஒரு அஞ்சு வருஷ பயணம், முழு சம்பளத்தையும் கொடுத்துட்டன்ற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் வெளியே வருது.
வாடிவாசலுக்காக வந்து பேசப்பட்ட கிட்டத்தட்ட பத்தொன்பது கோடி ரூபாய் சம்பளம் வெற்றிக்கு கொடுத்துட்டாங்க. இதை முடிச்சுட்டு சூர்யா ப்ராஜெக்டும் அடுத்த வருஷம் உண்டு. வெற்றிமாறன் இயக்க தானு தான் தயாரிக்க போறாரு. அது வாடிவாசலா இருக்க போதா வேற கதையா இருக்க போதாங்கிறது இனிமே தான் தெரியும். பட் வெற்றிமாறன் இயக்கத்தில் தானு வந்து ரெண்டு படம் தயாரிக்க போறது, அதுல வந்து எந்த மாற்றமுமே இல்லை.
ஸோ வெற்றிமாறன் அண்ட் எஸ்டிஆர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு லுக் ஒன்று விட்டாங்க.
வணக்கம்.
பட் அந்த லுக்கே வந்துட்டு தானு சாரே எடிட் பண்ணி விட்ட மாதிரி தான் இருக்கே தவிர்த்து ஒரு வெற்றிமாறனுடைய ஒரு சூப்பர்வைசிங்ல வந்த மாதிரியான ஒரு உணர்வு இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல தானு அவர்களுக்கும் வெற்றிமாறனுக்கும் ஒரு சின்ன முரண் இருக்கும்.
இல்ல, அப்படி கிடையாது. ஆக்சுவலி அது என்ன அப்படின்னா, வெற்றிமாறன் ஒரு ப்ரோமோ ஷூட் பண்ணி வச்சிருக்காரு. அது வந்து இந்த படத்தினுடைய அறிவிப்பாக விரைவில் வரப்போகுது. அது வந்து பல முன்னணி இயக்குநர்கள்ட்ட எல்லாம் வெற்றி போட்டிருக்கா போட்டு காட்டி பல பேர் அதை பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதிலிருந்து சில ஷார்ட்ஸ்களை எடுத்து போட்டு வெற்றியுடைய பிறந்த நாள் வாழ்த்தையும் இந்த படம் உறுதிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதுல வந்து இந்த வெற்றி மேல அவருக்கு ஒரு கோபம், இவரே எடிட் பண்ணிட்டாரு அப்படியெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனா அது வெற்றிமாறன்டே அவர் சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி நான் ஒன்று போட போறேன், எனக்கு ஒன்று கட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருப்பாரு. அவரோ அவருடைய அசிஸ்டண்டோ அல்லது வெறும் எடிட்டர் மட்டுமோ அப்படி ஒரு இதை கட் பண்ணி அவர்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அது அவருடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல போட்டிருப்பாரு. அப்படிதான் நான் நினைக்கிறேன். பட் ரெண்டு பேருக்கு எந்த பெரிய முரண்பாடு கிடையாது. ரெண்டு பேருக்கு சின்ன சின்ன மன வருத்தங்கள் உண்டு. அது எல்லாமே சரியாகி கிட்டத்தட்ட இப்ப படம் துவங்குவதற்கான வேலைகளை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
சார், ஆனால் அப்படி இருக்கும்போது இப்போ வாடிவாசல்னு ஒன்று இருக்கு கிட்டத்தட்ட, அதுக்காக தான் ஒரு அஞ்சு வருஷ பயணம், முழு சம்பளத்தையும் கொடுத்துட்டன்ற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் வெளியே வருது. அதனுடைய நிலை என்னவா?
அதாங்க, வாடிவாசலுக்காக வந்து பேசப்பட்ட கிட்டத்தட்ட பத்தொன்பது கோடி ரூபாய் சம்பளம் வெற்றிக்கு கொடுத்துட்டாங்க. அதுதான் உண்மை. பட் என்னன்னா அவரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அடுத்த படம்ங்கிறது தானுவுக்கு தாங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காரு. அவர் நம்ம மேல வருத்தப்பட்டாலும் சரி கோவப்பட்டாலும் சரி அதை நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா அவருக்கு நம்ம ப படம் பண்ணி கொடுக்கணுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காரு. அந்த அடிப்படையில் தான் இப்போ இந்த படத்தை பண்ண போறாங்க. இதை முடிச்சுட்டு சூர்யா ப்ராஜெக்டும் அடுத்த வருஷம் உண்டு. வெற்றிமாறன் இயக்க தானு தான் தயாரிக்க போறாரு. அது வாடிவாசலா இருக்க போதா வேற கதையா இருக்க போதாங்கிறது இனிமே தான் தெரியும். பட் வெற்றிமாறன் இயக்கத்தில் தானு வந்து ரெண்டு படம் தயாரிக்க போறது, அதுல வந்து எந்த மாற்றமுமே இல்லை.
சார், ஆனால் இப்போ இந்த வாடிவாசல் அப்படிங்கிறது இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது இல்லையா சார்? அந்த ப்ராஜெக்டை கொண்டுட்டு வரதுல என்ன சிக்கல் இருக்கு? சூர்யா அவர்களுக்கா இருக்கட்டும், வெற்றிமாறன்
இல்ல இல்ல வாடிவாசலுடைய ஸ்கிரிப்ட்ல இவருக்கு சின்னதாக சில கேள்விகள் இருக்கு. இவர் சொல்கிற அந்த சேஞ்சஸ் செய்வதற்கு வெற்றிமாறன் தயாரா இல்லை. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கதையில வந்து ரொம்ப கிளியர் கட்டாக இருக்காரு. இவர் வழக்கம் போல சுதா கொங்கராகிட்ட கேள்வி கேட்ட மாதிரி இவர்கிட்டயும் அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் எப்பயுமே பவுண்டு ஸ்கிரிப்ட் வேணும்னு கேட்கிறவர் சூர்யா. இவரை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே போய் இம்ப்ரோவைஸ் பண்றது வெற்றி. அதனால எங்கிட்ட அதெல்லாம் கேட்காதீங்க, நீங்க இத்தனாம் தேதி வாங்க நான் படத்தை எடுத்துடுறேன்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு. இந்த முரண்பாடு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அது அல்லாம பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து அமீருக்கு வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் இருக்கு. இதுல அமீர் தான் நடிக்கணும் அப்படின்னு வெற்றி உறுதியா இருக்காரு. அமீர் இந்த படத்துல இருக்கக்கூடாதுன்னு சூர்யா நினைக்கிறாரு. அதே நேரம் அதை நேரடியா சொல்லாம வெவ்வேறு வழிகளில் பார்த்தீங்கன்னா அதை வந்து அவர் ஒரு மாதிரி த ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல தான் வாடிவாசல்ங்கிறதுக்கு வந்து இன்னும் ஆரம்பிக்கப்படாமலே இருக்கு. அதே நேரம் சூர்யா வெற்றிமாறன் அந்த காம்பினேஷன்ல தானு படம் பண்றதுங்கிறது உறுதி. இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகலைன்னா வேற ஒரு கதையில அவங்க ரெண்டு பேரும் இணைவாங்க.
சார் அந்த கதையிலையும் அமீருக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துட்டா என்ன சார் பண்ணுவார் சூர்யா?
இல்லை, அது வந்து நம்ம அந்த யூகத்துக்கு பதில் சொல்ல முடியாது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு வந்து இதுல விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சு அதே புதுசாக பண்ணுகிற கதையில வந்து இப்போ அமீர் இல்லாம பார்த்துக்குவாருன்னு நினைக்கிறேன்.
சார் ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்க சுதா அவர்கள்கிட்டயும் சூர்யா நிறைய மாற்றம் சொல்றாரு, இப்போ வெற்றி கிட்டயும் சொல்றாரு. ஒரு கட்டத்தில் வந்துட்டு சூர்யா அவர்கள் பெருசாக ஸ்கிரிப்ட்ல தலையிடலைங்கிற மாதிரியான ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்துல அவருடைய படங்கள் ரொம்ப நல்லாவே இருந்தது. இப்போ எல்லாத்துலேயும் அவர் தலையிடுறாருன்னும் போது இந்த தலையீடு வந்துட்டு அவரு சார்பாகவும் இருக்கு, ஒரு தரப்புல ஜோதிகா சார்பாகவும் இருக்குங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் உலா வந்துட்டு இருக்கு சார்.
ஜோதிகா நேரடியா தலையிடுவதா எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்பும் இல்லை. பட் அதே நேரம் நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, சூர்யா கிட்ட ஒரு சப்ஜெக்ட் சொன்னா அவருடைய சர்க்கிளில் அவர் வந்து டிஸ்கஸ் பண்றாரு. அந்த சர்க்கிளில் ஜோதிகாவும் இருக்காங்க, கார்த்தி இருக்காரு, அதுக்கப்புறம் சூர்யாவுடைய மிகச்சில நண்பர்கள் இருக்காங்க. இவங்களோட அந்த கதையை பற்றி டிஸ்கஸ் பண்ணி அவங்களோட இன்புட்டெல்லாம் வாங்கி தான் இவர் வந்து ரியாக்ட் பண்றாருங்கிற மாதிரி எனக்கு ஒரு தகவல் இருக்கு. மற்றபடி சோ ஜோதிகாவே நேரடியா கதையை கேட்டு அவங்க கருத்து சொல்ற அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. அதுதான் எனக்கு தெரிந்த விஷயம்.
இல்லை சார், ஆனால் இந்த கேள்வியை நான் ஏன் கேட்டேன் அப்படின்னா, இப்போ ஒரு ஹிந்தி ஆடியோ லான்ச்சில் கூட வந்துட்டு ஜோதிகா அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி என்னுடைய முகத்தை வந்துட்டு யாரும் பெருசாக பயன்படுத்தாது, ஹீரோயின் முகத்தை யாரும் வந்துட்டு போஸ்டர்ல வைக்கல, நீங்க தான் வச்சிருக்கீங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் நெட்ல நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா படங்கள்லையுமே ஜோதிகாவுடைய முகத்தை முன்னிறுத்தி ஏகப்பட்ட போஸ்டர்ஸ் வந்திருக்கு. இப்படி ஒரு விதமான ஒரு நிலை வந்துட்டு அவங்க ஒரு ஆள் சொல்றாங்கன்னும் போது கூடவே இருக்கிற ஒரு ஆளுக்கு அதனுடைய தாக்கம் வந்து அதுல ஏதாவது கொஞ்சம் நெகட்டிவிட்டி.
இல்லை இல்லை ஜோதிகா வந்து கொஞ்சம் விவரம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்கிறது உண்மைதான். இப்போ உதாரணத்துக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சவுத் இந்தியன் ஃபிலிம்ல முக்கியமாக தமிழ் சினிமாக்கள்ல ஹீரோயின்களுக்கு பெரிய முக்கியத்துவம் இல்லை, ஹீரோக்கள் மூஞ்ச போட்டு தான் போஸ்டர் அடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதுவே பொய்ன்னு இப்போ நீங்களே சொல்றீங்க. நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, சூர்யா நடிக்கிற படங்களுடைய போஸ்டர்களை போய் பாருங்களேன், அந்த படத்துல ஹீரோயினுக்கு எது முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களா, இல்லை சோ சூர்யாவுடைய போட்டோ தான் பெருசா இருக்கா? நிச்சயமாக சூர்யாவுக்கு தான் முன்னுரிமை கொடுத்துருப்பாங்க. அன்னைக்கு நீங்க சொல்ல வேண்டியதானே, சூர்யா படத்தை சின்னதாக போட்டுட்டு ஹீரோயின் படத்தை பெருசாக போட்டுன்னு சொல்ல வேண்டியது தானே. அப்போ அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சூர்யாவுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு தான் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கே தோணும். அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமான ஒரு கேள்வி இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நீங்க சொல்கிற கருத்துங்கிறது உங்களோட நிக்கிறது இல்லை, அது வந்து சூர்யாவை வந்து பாதிக்குதுங்கிறத நீங்க ஏற்கனவே கடந்த காலங்கள்லேயே புரிஞ்சிருக்கணும். ஏன்னா அந்த கோயில் மருத்துவமனை குறித்து ஒரு நீங்க கருத்து சொன்னீங்க, அது இன்னைய வரைக்கும் அந்த சூர்யாவை பாதிக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க பாம்பேல போய் உட்காந்துட்டு இப்படி ஒரு கருத்து சொன்னா அது மீண்டும் சூர்யாவை தானே பாதிக்கும். ஆனா சிம்பிள் மேட்டர் என்னன்னா, இவங்க பாம்பேல செட்டில் ஆயிட்டாங்க, ஹிந்தி படங்கள்ல ஹிந்தி வெப்சீரிஸ்ல கவனம் செலுத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால அங்க போய் உட்காந்துக்கிட்டு தனக்கு அட்டென்ஷன் கிடைக்கிறதுக்காக இவங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது சூர்யாவுக்கே பேக் ஃபயர் ஆகுங்கிறது ஜோதிகா புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா சார். இப்போ இப்போ இவங்க இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்துட்டு ஒரு க்ளோஸ்ட் ரூம்ல பத்து பேர் இருக்கும்போது என்ன சொன்னாலும் அது பெரிய விவாதம் ஆகாது. ஒரு உலகமே பார்க்கக்கூடிய ஒரு ஃபோரம்ல இருந்துகிட்டு இப்படி பேசும்போது இன்னைக்கு அந்த குடும்பத்தினுடைய ஒரு மிகப்பெரிய உச்சமா இருக்கக்கூடிய ஒரு நடிகரை வந்துட்டு தேவையில்லாம சீன்ற மாதிரியான ஒரு நிலையா தானே சார் இருக்குது.
இல்ல அதுதான் நடக்கும். அதை எப்படி அவங்க வந்து புரிஞ்சுக்காம இருக்காங்கன்னு தெரியல. அவங்க விவரம் இல்லாம பேசினாலும் சூர்யா அதை வந்து சுட்டி காட்டணும்ல, ஏம்மா நீங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா அது எனக்கு பிரச்சனையாகும், இந்த மாதிரி பேசாதீங்கன்னு இவர் சொல்லணும். ஆனா அது ஜோதிகாவிடம் சொல்கிற அளவுக்கு இவருக்கு என்ன பிரச்சனைங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அவர் வந்து ஜோதிகாவுக்கு நம்ம ஏதோ ஒரு சுதந்திரம் கொடுத்ததா நினைச்சு அவங்கள வந்து பேச வந்து முழுமையா முழுமையா அவர் அனுமதிக்கிறாரு. அது வந்து இந்த மாதிரியான சிக்கல்களை ஏற்படுத்துது.
இல்ல எனக்கே இந்த கேள்வி வந்தது அப்படின்னா சார், இப்ப இதே வேலையை வந்துட்டு இந்த இடத்துல விக்னேஷ் சிவன் ஒரு விஷயத்த பண்றாருன்னு வச்சுக்கோங்க, நயன்தாரா வந்துட்டு டக்குன்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிச்சயமா இப்படி ஒரு விஷயத்தை அலோவ் பண்ணவே மாட்டாங்க, அதை கரெக்டா கண்டிச்சிருவாங்கன்றதை நான் நம்புறேன். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல மட்டும் ஏன் அந்த முரண் வருதுன்னு தான் எனக்கு ஒரு
அதாவது பார்த்தீங்கன்னா யார் டாமினேட்டட் கேரக்டர் அப்படிங்கிறத பொறுத்து தான் இது. இப்போ உதாரணத்துக்கு சூர்யா ஜோதிகா அவங்கள எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுல சூர்யா தான் ஒரு டாமினேட்டட் பர்சன் அப்படியாக இருக்கும் பட்சம் ஜோதிகா அப்படி பேச மாட்டாங்க, பேசுவதற்கு அவர் அனுமதிக்க மாட்டார். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா விக்னேஷ் சிவன் நயன்தாரா தம்பதியில நயன்தாரா ஒரு டாமினேட்டட் பர்சனாக இருக்கும் பட்சம் அவருடைய எண்ணத்துக்கு மாறாக விக்னேஷ் சிவன் பேச மாட்டார். புரியுதா இல்லையா?
நிச்சயமா
இங்க ஆண் பெண்கிறது முக்கியம் இல்லை, யார் டாமினேட்டட் பர்சன், யார் வந்து கொஞ்சம் அடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் அவங்க சொல்கிற கருத்துக்களும் இருக்கும்.
நிச்சயமா. அப்ப இங்க சரி தவறுங்கிற கருத்துல இல்லை இப்போ.
இல்லை அதுதான் நான் சொல்றேனே, அவங்க பேசுற கருத்தை இப்ப இவர் வந்து ஒரு டாமினேட்டட் பர்சனாக இருந்தால் அதை மறுப்பதற்கோ தடுப்பதற்கோ அவரால் முடியும். ஆனா அந்த இடத்துல அவர் இல்லை அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு தகவல்.
ரொம்ப நன்றி.